பாஞ்சு நாளைக்கு பாஞ்சு திதிக்கு இந்த கணபதிகளுடைய மந்திரம் ரோலிங்ல வரும். நித்யா தேவின்னு ஒண்ணு வரும். அந்த மந்திரங்கள்லாம் நாங்க காலப்போக்கில் சொல்லி தருவோம். கூடிய விரைவில் உங்களுக்கு தேவையானதை புக்காவே அடிச்சு தரதா இருக்கிறோம். அதனால இப்போதைக்கு இதை தொடர்பு கொண்டு வாங்க. பாஞ்சு பாஞ்சு கணபதி வேண்டிக்கோங்க. பிரதம திதியிலிருந்து பௌர்ணமி திதி வரைக்கும், அமாவாசை வரைக்கும் உள்ள கணபதியை அஷ்டோத்தர நாமாவளி சொல்லியிருக்கிறோம். விநாயகர் வழிபாட வேண்டிக்கோங்க. ஓம் ஜெய் குருவே துணை. ஓம் மகா கணபதிக்கு அரோகரா. ஓம் முப்பது முக்கோடி தேவர்களுக்கு அரோகரா. ஓம் நாற்பத்தி தொண்ணூறாயிரம் ரிஷிகளுக்கு அரோகரா. ஓம் சப்த ரிஷிகளுக்கு.